மற்றும் இங்கே அணைக்கட்டு உள்ளிட்ட நாடாளுமன்ற தொகுதியிலே மகத்தான வெற்றி பெற செய்து சில மறந்துருந்தாங்க, தயவுசெய்து எல்லாத்தையும் மறந்துங்க. இப்போ உங்களை எல்லாமே நம்முடைய நோக்கம் என்பது ஆளுகின்ற ஆட்சியாளருக்கு 10.5 இடஒதுக்கீடை தடை செய்த ஒரு இயக்கம், தடை வாங்கிய இயக்கம். அந்த இடஒதுக்கீடை கொடுக்க மறுத்ததுக்கு மகத்தான படிப்பினை தடை பெற வேண்டும். நம்முடைய கூட்டணி மகத்தான வெற்றி பெற அனைவரும் பாடுபட வேண்டும் கேட்டு வாய்ப்பளித்ததற்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முன்னாள் மாவட்ட செயலாளர் RS Anbazhagan அவர்கள். மாவட்ட செயற்குழு கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள நமது மாநிலம், மாவட்டம், ஒன்றிய, நகர, பேரூராட்சி கிளை நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது மருத்துவர் ஐயா, மருத்துவர் சின்னையா அன்புடன் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். ஹலோ. முன்னாள் மாவட்ட செயலாளர் அண்ணன் கோ சதாசிவம் அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.
மாவட்ட கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் ஒன்றிய, நகர, பேரூராட்சி கிளை பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் ஒன்று திரண்டு நம்முடைய பொறுப்பாளர்கள் கிளையில் உள்ள அனைத்து பொறுப்பாளர்களையும் ஒருங்கிணைத்து செயல்பட வேண்டும். அதே நேரத்தில் வெற்றியை நாம் பறிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
காலமான தேர்தல், நமக்கான தேர்தல், நமது எதிர்காலத்துக்கான தேர்தல், அடுத்து தமிழகத்தை ஆள்வதற்கான ஒரு தேர்தலாக நமக்கு என்ன சொல்றோம் அதான் நமக்கு வேத வாக்கு. சின்ன என்ன சொல்றோம் அதான் நமக்கு வேத வாக்கு. அதனால வர தேர்தலில் நமக்கு.
பிஜேபியுடைய வெற்றி வேட்பாளர், மருத்துவ ஐயாவை ஆட்சிப்பட்ட வேட்பாளர், மருத்துவ சின்னையாவை ஆட்சிப்பட்ட வேட்பாளர் அவருக்கு வேலூர் கிழக்கு பகுதி சார்பாகவும் அணைக்கட்டு தொகுதி வேலூர் தொகுதி சார்பாக வெற்றி வேட்பாளருக்கு உங்கள் சார்பில் மனமார்ந்த பொன்னாடை போத்தி வெற்றி பெற வாழ்த்துகின்றேன்.
வேலூர் பாராளுமன்ற வேட்பாளர் திரு ஏசிஎஸ் அவர்களை வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்தி மாவட்ட தலைவர் அவர்களும் நானும் சால்வை அணிவிக்கின்றோம்.
மத்திய அமைச்சர், முன்னாள் மத்திய அமைச்சர் அவர்கள் அண்ணன் அவர்களுக்கு வெற்றி வேட்பாளராக களப்பணி செய்து வெற்றி பெற செய்வதற்கு நம் அனைத்து பாட்டாளி சொந்தங்கள் சார்பிலே சால்வை அணிவித்து அண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்றார்கள். சம்பத் மாவட்ட ஒன்றியத்தினுடைய மாநில துணைச் செயலாளர் அவர்கள், மாவட்ட இளைஞரணி வழக்கறிஞர் மகளிரினுடைய நித்யா அவர்கள் சால்வை அணிவிக்கின்றார்கள்.
மகளிர் மாவட்ட செயலர் மலக்குடி அவர்களும் மாவட்ட பொருளாளர் மஞ்சள் அவர்கள் இப்போது சாலை அணிப்பார். அடுத்ததாக வேட்பாளர் அவர்கள் உரையாற்றுவார்.
ஒரு மகிழ்ச்சியான தருணத்துல புதுசா அலுவலகம், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அலுவலகம் முதல் விழா, முதல் நிகழ்ச்சியிலே நான் வந்திருக்கேன் பாருங்க. அது ஒரு அதிசயத்தை எதிர்பார்ப்பு தான். என்னுடைய அருமை தளபதி சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர், வருங்கால உறுப்பினர் அருமை தளபதி நம்முடைய இளவழகன் அவர்களே, முன்னாள் மத்திய அமைச்சர் ஐயா NPS அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் வெங்கடேசன் அவர்களே, மாவட்டத்தினுடைய துணை செயலாளர் சம்பத் அவர்களே, மட்டுமல்ல துளசி போன்றவர்களுக்கும் அத்துணை பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய நன்றியை இளைஞரணி மற்றும் சிறுபான்மை பிரிவு ஜெகன் போன்ற அத்துணை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றுதான் எனக்கு வேலூர் தொகுதி ஒதுக்கி கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் முதல் நிகழ்ச்சி எங்க வந்திருக்கேன் தெரியுமா? முதல் நிகழ்ச்சி பாட்டாளிகளுடைய சொந்தங்களுக்கு வந்திருக்கிறேன். இந்த பாட்டாளியின் சொந்தங்கள் ஒரு அற்புதமான கட்டிடத்தை கட்டியிருக்கிறீர்கள். இனி பாட்டாளிகளுடைய கோட்டையாக இது மாறும் எதிர்காலத்திலே.
ஆகவே பெரியய்யா அவர்களை நேற்று நான் மதியம் பிரதமருடைய நிகழ்ச்சியிலே பேசினேன். அவர் இந்த தொகுதிக்கு பிரச்சாரத்துக்கு வருகிறேன் சண்முகம் என்று சொன்னார்கள். சின்னையாவும் கேட்டிருக்கிறேன், நான் பார்த்துக் கொள்கிறேன், நான் வருகிறேன் என்று சொன்னார்கள். விரைவிலே அவர்களை நேரில் தைலாபுரத்துக்கு செல்ல இருக்கிறேன், அவர் சின்னவருடைய வீட்டிற்கும் செல்ல இருக்கிறேன். மொத்தத்தில் தேர்தல் இன்று நாமினேஷன் வேட்புமனு தாக்கலாகிறது. அந்த நன்னாளிலே நீங்கள் அத்துணை நிர்வாகிகளும் ஒன்று கூடியிருக்கிறீர்கள். தேர்தல் பணி எப்படி ஆற்ற வேண்டும், தேர்தல் களம் எப்படி இருக்க வேண்டும் என்று. அதுவும் நம்ம தளபதி பற்றி, எம்எல்ஏ பற்றி சொல்ல தேவையில்லை. எதற்கும் துணிஞ்ச ஒரு நல்ல அருமையான ஒரு தளபதி. நம்ம என்டிஎஸ் ஒரு தர்மர் மாதிரி எல்லாரும் எல்லா அமைப்பிலும் எல்லா பொறுப்புகளும் இருக்கிற அத்துணை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கிறேன். இந்த நிகழ்ச்சி முடிஞ்சோட கூட்டணி கட்சியினுடைய நிர்வாகிகள்லாம் இன்று சந்தித்து தேர்தல் எப்படி நடத்தணும், எப்படி பண்ணணுன்றத சீனியர்கள் அனுபவம் இருக்கின்றவர்கள் சொல்ல இருக்கிறார்கள். அதுபடி இந்த தேர்தல் நடைபெறும். மொத்தத்தில் இது மூன்றாவது தேர்தல், நான்காவது தேர்தல். 2014 தாமரை சின்னத்திலே போட்டியிட்டேன். அப்போது வெங்கடேசன் அவர் இருந்தார்கள், என்டிஎஸ் இருந்தார்கள், இளவழகன் இருந்தார்கள். 19 ஏப்ரல் மாதம் நடந்த தேர்தலிலே இதே அணி இருந்தது. அதே போல 19 நம்முடைய ஆகஸ்ட் மாதம் நின்றுவிட்ட தேர்தல் நடக்கும் போதும் இந்த கூட்டணி இருந்தது. இந்த கூட்டணி இல்லாமல் பாரத பிரதமர் முடிக்கக்கூடாது என்று இவ்வளவு நாள் பொறுத்திருந்தார்கள். அழகாக அதை பற்றி நம்முடைய பெரியய்யா பற்றியும் சின்னையா பற்றியும் பிரதமர் அவர்கள் நேரிலே நேற்று மேடையில் பேசினார்கள். தன்னுடைய பேச்சிலே கூட அதை அழகாக சொன்னார்கள். ஆகவே ஒரு வலுவான கூட்டணியாக, தமிழகத்திலே ஒரு சக்தி வாய்ந்த கூட்டணியாக இந்த சக்தி, இந்த பாட்டாளிகளுடைய சக்தி வந்ததனால் அது வலுவாக இருக்கிறது, வந்திருக்கிறது என்பதை நான் மனம் திறந்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எங்கே நீங்கள்லாம் வராம போயிடுங்களோன்னு தான் நான் 320 மருத்துவ முகாம் நடத்தினேன். கிட்டத்தட்ட 2,20,000 பேருக்கு என்னால் முடிஞ்ச வைத்தியம் செஞ்சிருக்கேன். 4,000 பேருக்கு operation, MRI, CT scan, ultrasound இதெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம். விளையாட்டு பயிற்சிகள் போட்டோம். கிட்டத்தட்ட 600 டீமை, கிரிக்கெட் டீமை உருவாக்கி இருக்கிறோம் இந்த 6 தொகுதியிலும். அதே போல வேலை வாய்ப்பு முகாம் இதுவரை இந்திய சரித்திரத்தில் ஒரு தோற்று போன ஒரு வேட்பாளர் 14,500 பேருக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்கேன் இந்த ஏழு முகாம்ல.
அதே போல கபடி போட்டிகள், மாரத்தான் போட்டிகள், அதே போல எத்தனையோ நிகழ்ச்சிகள். நாம் திரு அமித்ஷாஜி ஹோம் மினிஸ்டர் வேலூருக்கு வந்தார். அது பாரதிய ஜனதாவுடைய கூட்டம் தான். அது தேசிய ஜனநாயக கூட்டணி நம்ம போட்டல. தொலைபேசியில் எனக்கு அழைப்பு வந்தது, என்னை மேடைக்கு வர சொல்லி. மேடைக்கு வந்து அதில் பேசணும். அன்றைய ஒரு வருடத்துக்கு முன்பே நாம் முடிவெடுத்து தான் என்ன தாமரை சின்னத்தில் போட்டியிடுவோம் புதிய நீதி கட்சி என்று அறிவித்து விட்டோம். ஒரு வருடத்துக்கு முன்பு யார் கூட்டணி என்றெல்லாம் பார்க்கவில்லை. ஆகவே இந்த கிட்டத்தட்ட கடுமையாக இந்த 11 மாசம் நான் உழைத்திருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 300 கிராமங்களுக்கு சென்றிருக்கிறேன். எத்தனையோ இடங்களுக்கு நான் இதுவரைக்கும் நான் என்னுடைய தேர்தலே முடிஞ்சு போச்சுன்னு என்னுடைய கணக்கு எனக்கு. அதுவும் கொஞ்சம் படைகளுக்கு தலைமை தாங்க வந்திருக்கிறாங்க தளபதிகள்லாம். அதனால இன்னும் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நேற்று நல்லா நான் நல்லா தூங்கினேன். இன்னும் சிரமம் ரொம்ப. ஏன்னா நீங்க இல்லைன்னா எவ்வளோ டஃப்பாக நான் வேலை செய்யணும். 24 மணி நேரம் பத்தாது எனக்கு, 48 மணி நேரம் வேணும். அதனால வந்து நான் இதை விட என்னுடைய சன் வந்து ஒரு 15 வருஷத்துக்கு முன்ன துறப்பாடியில் ஒரு 70 சென்ட் நிலம் வாங்கினார். அப்பா தேர்தல் வரும் கொடுத்துட்றேன், 12 ரூபா பேசிட்டேன்னாப்புல. ஏ 12 ரூபா காயிற மாதிரி போயிடும், ஒரு இலவச திருமணம் பண்ணுறோம், முதல்ல நம்ம அடிக்கல் நாட்டு விழா பண்ணுவோன்ட்டு முதல் முதலா மத்திய பிரதேசத்துடைய முன்னாள் முதல்வரை கொண்டு வந்து முதல் இலவச திருமண மண்டபம் துறப்பாடியில கட்டப்படும் என்று அந்த அடிக்கல் நாட்டு விழா செய்திருக்கிறோம். ஆகவே கிட்டத்தட்ட சென்ற முறை கூட 2 பேட்சுகளுக்கு ஒரு தொகுதிக்கு 100 பேருக்கு 600 சீட்டு இலவசமாக engineering, arts college, BCom, BSc எல்லாம் கொடுத்துருக்கோம். இவ்வளவு பண்ணி 8000 ஓட்டுல என்னை விட்டுட்டீங்களே. ஒரு 8000 ஓட்டு, பூத்துக்கு 2 2 ஓட்டு, வெளியூர் போனவனை கூப்பிட்டுருக்கலாம், இல்லை தூங்கி இருந்தவனை கூட்டின்னு வந்து போட்டிருக்கலாம். ஆகவே அது நடந்து முடிஞ்சு போச்சு. ஆக மொத்தத்தில் இந்த நான் என்னை பொறுத்தவரை நான் இருப்பது இதுதான் கடைசி தேர்தல். ஆகவே இந்த தேர்தலில் நான் வந்து சமூக நீதி காவலர் பெரியய்யா சின்னையா இந்த படைகள் ஒரு வலுவான படைகள். அதுவும் தளபதி இருக்காங்க, அது தர்மர் மாதிரி என்டிஎஸ் இருக்காரு, வெங்கடேசன் இருக்காரு, மாவட்டம் எல்லா மாவட்ட அத்துணை நிர்வாகிகளும் ஒன்றா இருக்க. அதில் புது கட்டடம், புது நிகழ்ச்சி, முதல் உள்ள வரும்போதே உங்களுக்கு தான் வந்திருக்கேன். அது சின்னையா திறக்க போறாரா பெரியய்யா திறக்க போறாருன்ற முதல் நிகழ்ச்சி நான் உள்ள வந்திருக்கிறேன். அது ஒரு நல்ல சமிக்கை. ஆகவே ஒரு மிகப்பெரிய வெற்றியை நாம் பெற வேண்டும். ஆகவே நீங்க 100 ரூபாய்க்கு எனக்கு உழைங்க, 1000 ரூபாய்க்கு உழைப்பு நான் திருப்பி கொடுத்துருவேன்.
அதனால இதெல்லாம் வந்து நம்ம அடுத்த நிகழ்ச்சிகளில் பேசுவோம். நீங்கள் ஏன்னா 1 மணிக்கு 1:30 மணிக்கு வாங்கினேன், நேராக எங்கே வந்து என்ன பாருங்க, சத்துவாச்சாரி புதிய பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அலுவலகத்துக்கு. அது ஒரு பெருமையாக நினைக்கிறேன், சந்தோஷமாக நினைக்கிறேன். நான் மகிழ்ச்சியாக நான் இந்த ஹால்லேருந்து வெளியே போகிறேன். நன்றி, வணக்கம்.